Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது இந்த லேண்டு அருமையான ஒரு செம்மண் பூமி தோட்டம். இது இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் அடுத்த தாத்தையங்கார்பேட்டை செல்லும் மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் அமைந்திருக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் பூமி தோட்டம். இதில் வந்து இப்போ சோளப்பயிர் விதைச்சி இப்போ அறுவடை நடந்துகிட்ருக்கு. இது வந்து நெல் வயல் பார்த்திங்கனாக்க ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு நெல் வயல் பயிர் நட்டு கதிர் வர ஸ்டேஜில் இருக்குது. அடுத்தது கொஞ்சம் ஒரு 1 ஏக்கர் அளவுக்கு மேலே சின்ன வெங்காயம் நடவு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த சதுரமாக தெரிகிற இந்த லேண்டு முழுவதும் விற்பனையில் உள்ளது. இதெல்லாம் சோளப்பயிர், அதுக்கு மேலே தெரிகிற நெல் வயல், அப்படியே ரைட் சைடில் தெரிகிற வெங்காயம் எல்லாமே இதற்கு சம்மந்தப்பட்டது. இங்கிருந்து பார்த்தோம்னாவே நாமக்கல்லேருந்து துறையூர் செல்லும் சாலை, ஒரு வண்டி வாங்கலாம், அனைத்துமே தெரியும். அவ்வளோ பக்கம். ஸ்ட்ரைட்டாக பார்த்தா ரொம்ப பக்கம். கொஞ்சம் தார் சாலை வழியாக வரணும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் வருங்க. அதிலிருந்து பார்த்திங்கனாக்கா 1 கிலோமீட்டர்லேருந்து உள்ளக்க ஒரு 100 to 150 அடி மண் பாதை வசதி. அதாவது என்ட்ரன்ஸில் உள்ள ஒரு தோட்டத்துக்கும் அடுத்ததாக இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல இடம், நாமக்கல்லுக்கும் பக்கமாகவும் இருக்கும். மற்றபடி இதில் என்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ EB வசதி இருக்குங்க. அருமையான நல்ல செம்மண் பூமி. இப்போ தென்னங்கன்றுகள் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 தென்னங்கன்றுகள் இருக்குது. பாருங்கள், இந்த பார்த்துருக்கீங்களா? அது எல்லாமே இன்னும் ஒரு 1 இயரில் எல்லாமே காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. 1 இயர்லேருந்து அதிகபட்சம் இன்னொரு 6 மாதம் கூட சேர்ந்தாகலாம், அதுக்குள்ளே காப்புக்கு வந்துடும். எல்லாமே கன்று வச்செல்லாம் ஒரு 3 வருடங்களான கன்றுகள் இது. பாருங்கள், இந்த நெல் வயல் எல்லாமே விற்பனையில் உள்ளது. நல்ல இடம் ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மொத்தம் 5 ஏக்கர் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விலை விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை 22 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக பார்ட்டி டு பார்ட்டி நீங்களே ரேட் பேசி ஃபைனல் பண்ணிக்குவாங்க. அவங்க சொன்ன ரேட்டு நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். பாருங்கள், நல்லா அருமையான செம்மண் பூமி தோட்டம். வீடு வசதி மட்டும் இல்லைங்க, நம்ம வீடு வசதி ஏற்பாடு செய்துக்கணும். பாக்கி பார்த்தீங்கன்னா தோட்டம் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரே சதுரமாகவும் இருக்கும். ஈசானிய மூலையிலே கிணறுங்க. நல்லா வாஸ்துக்காக அமைஞ்சிருக்கு கிணறுலாம் கூட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.